அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு ரோட்டிலே விபத்து ஏற்பட்ட உடனே நம்முடைய சிந்தனைக்கு உடனே தோன்றுவது நூற்றி எட்டு ஆம்புலன்ஸை அழைக்க வேண்டும். அதை தமிழ்நாடு மாநில அரசு அதை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை நாமெல்லாம் தெரிந்திருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு அந்த எண்ணிலே மாற்றம் கொண்டு வந்திருக்கின்றார்கள். நூற்றி எட்டு அந்த நம்பரை மாற்றி இனி விபத்து நடந்தால் ஒன் not seven three என்ற எண்ணுக்கு அழையுங்கள். அதே போன்று கர்ப்பிணி பெண் பச்சிளம் குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டால் ஒன் not two என்ற எண்ணை அழையுங்கள். அதே போன்று இலவச மருத்துவ செய்திகளை தெரிந்து கொள்ள ஒன் not four என்ற எண்ணை அணுகுங்கள். ஒன் not eight என்பதை பொதுவாக ஏதாவது ஒரு ஆபத்து என்பதாக சொன்னால் பொதுவாக நீங்கள் அலையுங்கள் என்பதாக தமிழ்நாடு அரசு மாநிலம் இதை மாற்றம் செய்திருக்கிறது. அப்போ விபத்து நடந்தால் உடனே அழைக்க வேண்டிய எண் மறந்துவிடக்கூடாது, ஒன் not seven three. கண்ணியத்துக்குரியவர்களை, முதலெல்லாம் நகைச்சுவையாக சொல்வார்கள், வாகனத்திலே நூறிலே செல்லாதே, நூற்றி எட்டு வந்து அழைத்து செல்லும் என்பதாக. இன்று அதை மாற்றிக்கொள்ள வேண்டியதுதான். நூறிலே சென்றால் ஒன் not seven three வந்து அழைத்து செல்லும் என்பதாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அவசர அழைப்பு என்பது இந்த உலகத்திலேயும் நரகத்திலேயும் தான் தேவைப்படுகின்றது. சொர்க்கவாதிகளுக்கு ஒருபோதும் தேவைப்படாது. ஏனென்றால் சொர்க்கவாதிகளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்கின்றார்கள்.
ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்கின்றார்கள், சொர்க்கத்திலே மலக்கு இப்படி கூறுவார் சொர்க்கவாதிகளை பார்த்து, யுனாதி முனாதின் இன்ன லக்கும் அன் தசிஹு ஃபலா தஸ்கமு அபதன் வ இன்ன லக்கும் அன் தஹியௌ ஃபலா தமூத்து அபதன் வ இன்ன லக்கும் அன் தஷிப்பு ஃபலா தஹ்ரமு அபதன் வ இன்ன லக்கும் அன் தன்அமு ஃபலா தபுதஇசு அபதன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலக்கு சொல்வதாக சொல்கிறார்கள். அதாவது இந்த சொர்க்கத்திலே மரணமடைய மாட்டீர்கள், துன்பம் வராது, நலமோடு இருங்கள், வயதை நீங்கள் இளமையோடு இந்த சொர்க்கத்திலே இருப்பீர்கள், உங்களுக்கு முதுமையே வராது, எந்த துன்பமும் வராது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது அவர்களுக்கு அவசர அழைப்பு என்பது தேவைப்படாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாதிகளை பார்த்து சொல்லும்போது இப்படி சுட்டி காட்டுகின்றார்கள்.
ஏன் இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்பதாக சொன்னால், இஸ்லாம் என்றால் பிறருக்கு நன்மையை நாடுவது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் எல்லோருக்கும் இது பயன்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதற்காக இனி விபத்து நடந்தால் நூற்றி எட்டை அழைக்காமல் ஒன் not seven த்ரீயை அழைக்க வேண்டும் என்பதை அரசு தெரிவித்திருக்கிறது என்பதை நாம் மக்களுக்கு சொல்ல வேண்டியது கடமையாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, எல்லோருக்கும் நல்லதை நாடுவோம், நினைப்போம். அல்லாஹ் அதற்கு நமக்கு அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.